வணக்கம் friends, welcome back to Shining Star channel. கோடை காலத்தில் தவிர்க்க வேண்டிய உணவுகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கோடை காலத்தில் எப்படி சில உணவுகளை சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்குமோ, அதேபோல் சில உணவுகளை சாப்பிடாமல் இருப்பதும் உடலுக்கு நன்மை பயக்கும். கோடை காலத்தில் நமது உணவை கவனித்துக் கொள்ளாதது நமக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் உணவில் சமநிலையின்மை நமது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். கோடையில் தவறான உணவு பழக்கத்தால் பல நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. இந்த நேரத்தில் அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக பல வகையான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. கோடை காலத்தில் மக்கள் பெரும்பாலும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள், வயிற்றில் வாயு உருவாவதற்கான பிரச்சனை, வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்றவற்றால் பாதிக்கப்படுகின்றன. இது தவிர கோடையில் நீரிழப்பு ஒரு கடுமையான பிரச்சனையாகும். இதன் காரணமாக நாம் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கோடை காலத்தில் அதிக வெப்பம் கொண்ட உணவுகளை உட்கொள்வது நம்மை நோய்வாய்ப்படுத்துவதோடு நமது உடல் வெப்பத்தையும் அதிகரிக்கும். சில உணவுகள் ஜீரணிக்க அதிக நேரம் எடுக்கும். எனவே இந்த பருவத்தில் அத்தகைய உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கோடையில் நமது உணவில் கவனம் செலுத்துவதன் மூலம் பல கடுமையான பிரச்சனைகளுக்கு ஆளாகாமல் தவிர்க்கலாம். கோடை காலத்தில் சமநிலையற்ற உணவு, மோசமான வாழ்க்கை முறை, நீரிழிவு, வாயு போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. கோடை காலங்களில் அதிகமான காரமான மசாலா பொருட்களின் நுகர்வு நமது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த பருவத்தில் அதிகப்படியான காரமான மசாலா பொருட்களை உட்கொள்ளுவது நமது உடல் வெப்பநிலையை அதிகரிக்கும் மற்றும் செரிமான அமைப்பு மற்றும் வயிறு தொடர்பான பல கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். காரமான மசாலா பொருட்கள் காரமான தன்மையை கொண்டுள்ளன. மேலும் அவற்றை அதிகமாக உட்கொள்வது நமது உடலில் வெப்பத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் நமது செரிமான அமைப்பையும் பாதிக்கிறது. இது தவிர சில காரமான மசாலா பொருட்கள் உடலில் பித்த கோளாறை அதிகரிக்கிறது. இதன் காரணமாக நாம் நீரிழப்பு, அதிகப்படியான வியர்வை மற்றும் தோல் தொடர்பான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். அதிகப்படியான தேநீர் மற்றும் காபி குடிப்பது கோடை காலத்தில் மிகவும் தீங்கு விளைவிப்பதாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளை தவிர நமக்கு வேறு பல கடுமையான பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். இதன் காரணமாக நமது உடல் வெப்பம் அதிகரித்து பல பிரச்சனைகள் ஏற்படும். இதிலுள்ள காஃபின் நமது ஆரோக்கியத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். இன்றைய காலகட்டத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லக்கூடிய துரித உணவுகளை அதிகம் பயன்படுத்துவது அதிகரித்து வருகிறது. நகரங்களைப் போலவே கிராமங்களிலும் துரித உணவுகளை விரும்புவோருக்கு பஞ்சமில்லை.
துரித உணவுகளை அதிகமாக உட்கொள்ளுவது நமது ஆரோக்கியத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். கோடை காலத்தில் இந்த உணவுகளை அதிகமாக உட்கொள்ளுவது நமது உடலில் வெப்பத்தை அதிகரித்து செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் பல கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கோடையில் துரித உணவுகளை அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. கோடை காலத்தில் அதிகமாக ஊறுகாய் சாப்பிடுவதும் தீங்கு விளைவிக்கும். இந்த பருவத்தில் உணவின் சுவையை அதிகரிக்க மக்கள் ஊறுகாயை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அதனை அதிகப்படியாக பயன்படுத்துவது நமது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். இதை தயாரிப்பதில் நிறைய எண்ணெய் மற்றும் மசாலா பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. எனவே இதை அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. கோடையில் அதிகமாக ஊறுகாய் சாப்பிடுவது அஜீரணத்தை ஏற்படுத்தும். வயிறு வீக்கம் அல்லது உப்புசம் போன்ற பிரச்சனைகளையும் உண்டாக்கும். கோடை காலத்தில் அசைவ உணவுகளை அதிகமாக உட்கொள்ளுவது மிகவும் தீங்கு விளைவிக்கும். எனவே கோடை காலத்தில் ஒவ்வொரு நாளும் அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் அதிக அளவு அசைவ உணவை எடுத்துக்கொண்டால் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளை தவிர அதிகப்படியான வியர்வை பிரச்சனையையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கோடை காலத்தில் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ இது போன்ற உணவுகளை முற்றிலும் தவிர்ப்பது நமது உடல் நலனுக்கு மிகவும் நன்மை பயக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.